தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனைகள் ஒன்று என்னன்னா வேலையில்லா திண்டாட்டம். படிச்சுட்டாங்க, வேலை இல்லை.
சிபிஎஸ்இ படித்தா தான் ஐஐடிக்கு போக முடியும். இதுதான் முக்கிய காரணம்.
தமிழ்நாட்டு மாணவர்கள் என்ஐடிலையும் ஐஐடிலையும் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஐஐஎம்லையும் போய் சேரல. இப்போ ஐஐடி, என்ஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்களில் படிக்கிற மாணவர்களுக்கு அப்படியே வேலை கிடைச்சது. சிபிஎஸ்இ சிலபஸை ஒட்டி தான் ஐஐடி நுழைவுத் தேர்வுகள் நடக்கும். இந்த சென்னையில் மட்டும் வந்து பயிற்சி மையம் இல்லாமல் 38 மாவட்டங்களையும் இந்த பயிற்சி மையங்களை அமைத்து இந்த மாணவர்கள் அனைவரையும் இந்த மாதிரியான மத்திய கல்வி நிறுவனங்களுக்கு படிக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாவே ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற ரயில்வே துறை போன்ற மத்திய நிறுவனங்களில் இப்போ தமிழ்நாட்டு மாணவர்களுடைய சேர்க்கை எண் மிகவும் குறைந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. ஆந்திராவில் எல்லா மாணவர்களும் ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒருத்தர் ஐஐடியில் படிக்கிறாங்க. வேலை இல்லைன்னு அவன் திருப்பி வந்து உங்ககிட்ட கேட்க மாட்டான். எனவே இதுக்கு தனி கவனம் செலுத்துங்கள் செலுத்துங்கள் என்று நான் உங்களுடைய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம். உங்களுக்கு பேங்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் 50% மேல இருக்கா? உங்களுடைய வயசு 26க்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
இந்த 7 Continent News நேயர்களுக்கு வணக்கம். நீங்க இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்க. இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்ல போனா, நம்மளோட சிலபஸ் வந்து மெட்ரிகுலேஷன் சிலபஸ்ல இருக்கு. சிபிஎஸ்இ சிலபஸ்ல வந்து இப்போதான் வராங்க. இப்போதான் கொஞ்ச காலமாக அந்த ஸ்டூடெண்ட் வந்து மெட்ரிகுலேஷன் சிலபஸ்ல இருந்து சிபிஎஸ்இ சிலபஸ் வராங்க. நம்மளோட இந்த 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 ஐஐடிகள் இருக்கிறது வந்து அதிகப்படியாக வந்து இந்த மெட்ரிகுலேஷன் சிலபஸை ஒட்டி தான் வந்து ஜேஇ மெயினும் அட்வான்ஸும் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இதனால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அதை கிளியர் பண்ணுறதுக்கு. இப்போ கொஞ்சம் சிபிஎஸ்சி நம்ம ஒரு 15 வருஷமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10-15 வருஷமாக தான் இப்போ தான் இந்த சிபிஎஸ்சி கொஞ்சம் கன்வெர்ட் ஆகி ஸ்டேட் போர்ட்லேருந்து சிபிஎஸ்சி கன்வெர்ட் ஆகிறாங்க. முக்கிய காரணம் இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வித்தரம் ஸ்டேட் போர்டை விட சிபிஎஸ்சி நல்லாயிருக்கும். சிபிஎஸ்சி படித்தா தான் ஐஐடிக்கு போக முடியும். இதுதான் முக்கிய காரணம். இது எல்லாருக்கும் தெரியும். ஸ்டேட் போர்டு படித்தால்
சரி, இல்லை நீங்கள் சொல்கிற விஷயம் அன்பில் பொய்யாமொழிக்கு தெரியுமா?
இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அன்பில் பொய்யாமொழிக்கு நம்ம பொலிட்டிக்கலா அன்பில் பொய்யாமொழி வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் மினிஸ்டர்.
எல்லாருக்கும் இல்லை. இந்த
நம்ம வந்து 15 வருஷத்துக்கு
சரி, அதுக்கு முன்னாடி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி அமைச்சர்களுக்கு இப்போ
இல்லை.
பிரதர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, சிபிஎஸ்இ சிலபஸை ஒட்டி தான் ஐஐடி நுழைவுத் தேர்வுகள் நடக்கும்.
ஐஐடி நுழைவுத் தேர்வுகளும் என்ஐடி நுழைவுத் தேர்வுகளும் ஐஐஎம் நுழைவுத் தேர்வுகளும் சிபிஎஸ்இ சிலபஸை ஒட்டி தான் நடக்கும். அப்போ கடந்த 15-20 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மாணவர்கள் என்ஐடிலையும் ஐஐடிலையும் ஐஎம்எம்லையும் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஐஐஎம்லையும் போய் சேரல. சேராத காரணம் இங்கே வந்து சரியான கோச்சிங் கொடுக்கல. இப்போ முதல் முறையாக தமிழ்நாடு அரசு வந்து இந்த என்ஐடிக்கு ஐஐடிக்கான நுழைவுத் தேர்வுக்கு வந்து அரசு பள்ளி மாணவருக்கு 3000 பேருக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரைனிங் ஆரம்பித்து இது எழுதுனவங்க அரசு பள்ளி மாணவர்கள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. 3000 பேர் எழுதியிருக்காங்க. 3000 பேரில் அரசு பள்ளி மாணவர்கள் 38 பேர். குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய தினம் இந்த கோச்சிங் மூலமாக அரசு பள்ளி மாணவர்கள் 38 பேர், அதாவது செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு. ஏனென்றால் ஐஐடி நுழைவுத் தேர்வு யார் சிபிஎஸ்சியில் படித்த கோடீஸ்வரர் மாணவர்கள் பாஸ் பண்ணியிருந்தா எனக்கு அது போல மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காது. சாதாரண ஏழை குழந்தைகள் படிக்கிற அரசு பள்ளியிலிருந்து 38 பேர் என்னங்க இப்போ வந்து அவன் வந்து முதன்மை தேர்வில் அவன் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கான் அப்படின்னு கேள்விப்படும் போது நாம் அடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இப்போ இந்த நாட்டினுடைய கல்வி அமைச்சரை நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த 38 பேரும் முதன்மை தேர்வுக்கு இப்போ பரீட்சைக்கு போக வேண்டியிருக்கு.
சந்தோஷம். இன்னொரு ஆமாம்,
முதன்மை தேர்வுக்கு பரீட்சைக்கு போகணும்னா அவங்களை எந்த லெவலில் வந்து என்ன கோச்சிங் கொடுத்து அப்டேட் பண்ணால் இந்த 38ம் சிந்தாமல் சிதறாமல் ஐஐடிக்கு போகும் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் வழிவகைகள் தான் சொல்லுங்கள்.
இது இன்னொரு கொஞ்சம் அதிகமான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் இதை பற்றி. ஒட்டுமொத்தமாக இந்த என்ஐடி ஐஐடிக்கில் வந்து 16,700 சீட் இருக்குது இந்தியா முழுவதும்.
16,700 சீட்டு.
1700 சீட்டு. இந்த 5000, அதாவது ஏஆர் ஐஏஆர்னு சொல்லுவாங்க, ஆல் இந்தியா ரேங்கிங்கில் 5000 ரேங்கிங்க்கு மேலே உள்ளவங்களுக்கு உள்ள, அதாவது 5000 ரேங்கிங் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அவங்கள விருப்பத்துக்கு உண்டான இடமும், அதாவது ஐஐடி மெட்ராஸ் இருக்குது, ஐஐடி டெல்லி இருக்குது, நிறைய அது மாதிரி நிறைய இருக்குது, ஐஐடி மும்பை நிறைய இடத்துல இருக்குது.
கரக்பூர்
இப்போ புதுசாக ஐஐடி திருப்பதியில் கூட வந்திருக்கு. இதெல்லாம் அவங்கள விருப்ப பாடம், அதாவது மெக்கானிக்கலோ இல்லை ஃபிசிக்ஸோ இல்லை ஐஐடியோ இது கம்ப்யூட்டர் சயின்ஸோ என்ன பாடமாக இருந்தாலும் இதுக்குள்ளே இருக்கவங்கள தான் செலக்ட் பண்ண முடியும். ஆக்சுவலாக அதுக்கு மேலே எடுக்கிற மார்க், அதாவது 5000த்துக்கு கீழே வந்துட்டாங்க, 5001 வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் போய் சேர முடியும். இதுதான் இந்த ஐஐடிக்குள்ள ஒரு விஷயம். இப்போது நமக்கு இப்போ இந்த 38 பேர் வந்திருக்காங்க அப்படின்னா இந்த 16,700 பேரில் இவங்க 38 பேர் வந்திருக்காங்க.
16,700 பேர்ல.
700 பேரில் இந்த 5000 பேருக்குள்ள வருவாங்களான்றதை நீங்கள் கேட்குற கேள்வி. அப்படி வந்தாதான் அவங்களுக்கு ஐஐடியும் கிடைக்கும், இந்த சீட்டும் கிடைக்கும்.
ஆமாம், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனைகள் ஒன்று என்னன்னா வேலையில்லா திண்டாட்டம். படிச்சுட்டாங்க, வேலை இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்குது. இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கணும் அல்லது பொருளாதார வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது மட்டுமல்லாமல் வேலையில்லா பிரச்சனையினால பல்வேறு சமூக குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. கெட்ட பேர், மதுவுக்கு அடிமையாகுதல், திருட்டு, களவு போன்றவர்கள் ஈடுபடுற, படித்தவர்களே வந்து ஃப்ராட் வேலையெல்லாம் போய் அவங்க வந்து ஈடுபடுவதும், வேலையில்லாத பிரச்சனையினால வந்து தற்கொலை செய்து கொள்வதும், எனக்கு வேலையில்லா பிரச்சனையால வந்து குடும்ப உறுப்பினர்களை பிரச்சனைகள் ஏற்பட்டு அடிக்கடி அடித்தடி தகராறுகள் அதிகமாகவும், இவ்வளவு பிரச்சனையும் ஓடிட்டு இருக்கிற போது இந்த படித்த மாணவர்கள் வேலைக்கு இல்லை. இப்போ ஐஐடி, என்ஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்களில் படிக்கிற மாணவர்களுக்கு அப்படியே வேலை கிடைச்சது.
ஆமாம்
not only அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து மறுபடியும் வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வந்து பதிவு பண்ணி தமிழக முதல்வர் அவர்களே, தமிழக கல்வி அமைச்சர் அவர்களே, எங்களுக்கு வந்து நீங்கள் தயவு செஞ்சு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், உங்களை கையெடுத்து கும்பிட போகிறது இல்லை. ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ஐடிலையும் இது போன்ற நிறுவனங்களில் அவர் படிக்கிறதுக்கு சீட்டு கொடுத்த போதே அவர் வாழ்க்கைக்கு தகுதி ஆயிடுறாரு. அவர் உலக நாடுகளில் எங்கே வேணாலும் போய் வந்து தமிழ் மண்ணுடைய பெருமையை பரப்பும் அளவுக்கு ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவார் அப்படிங்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸு இங்கே இருக்குதுங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம் பெரும்பாலான அமைச்சர்கள் அந்த ஐஐடிக்குள்ளேயே நீங்களாம் வாக்கிங் போய் கூட உங்களுக்கு இந்த ஐஐடியுடைய அருமை தெரியாமல் இருக்கிற இந்த சூழ்நிலையில் நான் உங்களுக்கு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த 38 அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பை மீண்டும் அவங்க முதன்மை தேர்வுக்கு அவங்கள வந்து 100% என்ன சப்ஜெக்ட் படித்தா அந்த முதன்மை தேர்வில் அவர்கள் தேர்ச்சி பெறுவார்களோ அது போன்ற கோச்சிங் கொடுத்து, அது மட்டுமல்லாமல் வருங்காலங்களில் இந்த சென்னையில் மட்டும் வந்து பயிற்சி மையம் இல்லாமல் 38 மாவட்டங்களையும் இந்த பயிற்சி மையங்களை அமைத்து இந்த மாணவர்கள் அனைவரையும் இந்த மாதிரியான மத்திய கல்வி நிறுவனங்களுக்கு, மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு, உயர்தர கல்வி நிறுவனங்களில் வந்து படிக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாவே தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் உலகை ஆளுகின்ற அளவிற்கு 10 ஆண்டுகளில் வந்து விடுவார்கள் என்பது திண்ணம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஆக இன்றைய தினம் இந்த கல்வியாளர்களையும் என்னங்க இந்த பேராசிரியர்கள், இந்த தலைமை ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் வந்து கல்வி அமைச்சர்கிட்ட எடுத்து சொல்லி தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இது போன்ற மத்திய பதவிகளுக்கு செல்வதற்கான அல்லது ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற ரயில்வே துறை போன்ற மத்திய நிறுவனங்களில் இப்போ தமிழ்நாட்டு மாணவர்களுடைய சேர்க்கை எண் மிகவும் குறைந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் அப்டேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும் என்று இந்த சூழ்நிலையில் தெரிவித்துக் கொண்டு, இந்த 38 பேரை நீங்கள் பாஸ் பண்ண வச்சீங்களே, அதுக்கு ஒரு நன்றியும் மகிழ்ச்சியும் பாராட்டுகளையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் எப்போவுமே வந்து குறை கூறுவதே வந்து தொழிலாக வைத்துக் கொண்டவர்கள் அல்ல. நாங்கள் வந்து இதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து தான் இதை சொல்கிறோம். ஆனால் ஒரே ஓரிரு ஆண்டுகளிலே வந்து 38 மாணவர்களை உங்களை தேர்ச்சி அடைய செய்யுமானால் சிஸ்டமேட்டிக்காக வந்து 38 மாவட்டங்கள்லேயும் வந்து ஒரு பயிற்சி மையங்களை கொடுத்து, எனக்கு தெரிந்து எனக்கு சொந்தக்காரவங்க நிறைய பேர் ஆந்திராவில் இருக்காங்க. ஆந்திராவில் எல்லா மாணவர்களும் ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒருத்தர் ஐஐடியில் படிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து தமிழ்நாடு வந்து தவறி போயிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவது மட்டுமல்லாமல் அந்த ஆந்திர மாநிலத்தில் இருக்கிறது போன்ற கோச்சிங் சென்டரை தமிழ்நாட்டிலே நீங்கள் அறிமுகப்படுத்தி வைத்து தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி மாவட்டத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் அத்தனை பேரும் வந்து இந்த ஐஐடி, என்ஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்கள்லையும் அந்த மருத்துவத்துறையில் இருக்கிற மத்திய மருத்துவ நிறுவனங்களுக்கும் இவங்க வந்து செலக்ட் ஆகிற அளவுக்கு நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா வேலை இல்லைன்னு அவன் திருப்பி வந்து உங்கள்கிட்ட கேட்க மாட்டான். எனவே இதுக்கு தனி கவனம் செலுத்துங்கள் செலுத்துங்கள் என்று நான் உங்களுடைய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி.